நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் அதிகாலை வேளையில் உங்களை ஆசிர்வதித்துக் கொண்டே இருக்கிறது. இதோ நீங்கள் அமர்ந்திருக்கிற இந்த பிரசன்னம் உங்கள் வீட்டையும் நீங்கள் வசிக்கிற இடங்களையும் ஆசீர்வாதமாய் மாற்றிக்கொண்டிருக்கிறது. ஆண்டவர் அவருடைய இரக்கத்தினால் உங்களை தாங்கி வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன் என்கிற வார்த்தையின்படி அவர் உங்களை இன்று இப்பொழுது ஆசிர்வதிக்கிறார். இந்த அதிகாலை பொழுதில் உங்களை ஆசிர்வதிக்கிற தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும்.
இன்று திருப்பாடல் 86 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும். இந்த பல்லவி வார்த்தைகளை நாம் பாடுகிற போது ஆண்டவர் அதை ஜெபமாகவே ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் பல்வேறு போராட்டங்கள், சோதனைகள், அந்த வேதனையான நேரத்திலெல்லாம் நாம் ஜெபமாக அதை ஏறெடுத்து ஆண்டவர் முன் வைக்கிற போது உங்களுடைய ஜெபத்திற்கு செவிசாய்த்து பதிலளிக்கிறவராய் ஆண்டவர் இருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும். ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும்.
ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன், வறியவன். ஆண்டவர் எளியவர்களையும் வறியவர்களையும் அவர் தாங்கி நிற்கிறார். இதோ நீங்களும் எளியவராக வறியவராக கருதப்பட்டவர்களாக இருந்தால், உங்களுக்கு யாரும் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்தால், உங்களுடைய ஆண்டவர் அவரை அரசராக ஏற்றுக்கொண்டிருக்கிற ஊழியனாயிருக்கிற உங்களை பாதுகாக்க அவரே களமிறங்குகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து போற்றுவோம்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும். ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும்.
உம் அடியானின் மனத்தை மகிழச் செய்யும் என் தலைவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகிறேன். இந்த அதிகாலை பொழுதில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆண்டவரிடத்தில் உங்கள் உள்ளத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். அடியானினுடைய மனதை மகிழச் செய்வதே ஆண்டவருடைய திட்டமாயிருக்கிறது. உங்களுக்கு எது கிடைத்தால் நீங்கள் மகிழ்ந்திருப்பீர்கள் என்பதை ஆண்டவர் அறிகிறவர். இதோ இந்த வேளையில் உங்களை ஆசிர்வதிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும். ஆண்டவரே, எனக்கு செவி சாய்த்து பதிலளியும்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து உதவியை நாடும் பிள்ளைகளின் குரலை கேட்டு ஆசீர் அருளுகிறீர், பேரன்பு காட்டுகிறீர். ஆண்டவரே, நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி கூறி உம்மை புகழ்ந்து பாடி நாங்கள் போற்றுகிறோம். தொடர்ந்து உம்முடைய இரக்கத்தில் பயணிக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.